யார் நீ?
பூர்ணி,
உண்மைய சொல்லு, எங்க இருந்து வந்த? நீ விக்ரம்னு போய் சொல்லி எதுக்காக இங்க வந்த?
பூர்ணி, நான் இப்போ அதை பத்தி சொல்றதுக்காக தான் வந்தேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு.
ஷட் அப், பேசாத. சீ, விக்ரம்னு போய் சொல்லி வீட்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம வீட்ல இருக்க எல்லாருக்கும் என் மனசுக்கும் எதுக்கு இப்படி துரோகம் பண்ண? யாரு நீ?
டேய், எதுக்குடா வந்த? எங்க சொத்து மேல ஆசைப்பட்டு இவளை நீ ஏமாத்தி எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போக வந்திருக்கியா? இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னு வச்சுக்க.
இல்ல அங்கிள், நடந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் இப்போ வந்தேன்.
நேஷனல் ஃபுட்பால் டோர்னமெண்ட்டுக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்ப நடக்க போற போட்டி நம்ம காலேஜோட ஸ்டார் பிளேயர் விக்ரமோட டீமுக்கும் அப்புறம் நந்துவோட ஹிட் அண்ட் ரன் டீமுக்கும் போட்டி நடக்க போகுது.
Good luck, all the best. Shake hand.
இப்போ போட்டி ஆரம்பமாக போகுது. முதலாவது கோல் வின்னர் கப் டீமுக்கு முன்னிலை. தற்போதைய score hit and run zero, winner cup one.
Nandu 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 Vikram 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 Vikram.
இப்போ ரெண்டு அணிகளுமே சமநிலையில இருந்து போராடிட்டு இருக்காங்க. வின்னர் கப் டீம் சார்பாக இப்போ இன்னொரு hit and run one, winner cup two. Winner cup team தான் இப்போ முன்னிலையில இருக்கு.
மேலும் ஒரு அற்புதமான கோல். வின்னர் கப் அணி. வின்னர் கப் மூணு. நந்து, என்னடா இது?
ம்,
அவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்கடா.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஒன்று இந்த கேம் ஸ்டாப் ஆகும், இல்லை ட்ரா ஆகும், இல்லை அந்த ராஸ்கல் அந்த கேமை விட்டு வெளியே போகணும்.
நீ என்ன பண்ணுவன்லாம் தெரியாது, நாம தோக்க மட்டும் கூடாது.
என்னடா அது? அவர் எதுக்கு சார் ஆஃப் சைடு கொடுத்தாரு? எது கொடுத்தாரு? ஆ, கேக்குறது யாரும் இல்ல நினைச்சீங்களா?
தயவு செஞ்சு ஆர்குமெண்ட் பண்ணாத. சைடுல ரெஃபரி தான் காட்டியிருக்காரு, அவருக்கு ஆஃப் சைடு.
ஆஃப் சைடா? இது ஆஃப் சைடா? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
ஆஃப் சைடு தான்டா.
எங்களால எங்களால முடியாது.
ஆஃப் சைடு தான்.
போடா வெளியே.
என்னடா இவனுங்க, நம்ம ஆளுங்களே காணோம்.
சரி சரி.
ஏ, இவனுங்கெல்லாம் படிக்கிறானுங்களா?
ப்ராஜெக்ட்லாம் கொடுத்திருந்தாங்க.
நம்பவே முடியலடா.
இங்க பாரு மச்சான், அவன் குரூப் ஆளுங்க இந்த வருஷம் எந்த காம்படிஷன்லயும் சேர முடியாதபடி நான் பிளான் பண்ணிருக்கேன். அவங்க என்ன முயற்சி பண்ணாலும் ஒருத்தன் கூட ஸ்டேஜ் ஏற முடியாது.
நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இந்த முழு காலேஜும் அவன் ஏமாறத வேடிக்கை பார்க்கணும். ஏதாவது கிரிமினலா திங்க் பண்ணி நம்ம குரூப் மானத்தை காப்பாத்து, அது போதும்.
அத வந்து நீ இவங்கிட்ட சொல்லணுமா? அதை ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கான்.
ஹாய் நந்து, நீ இங்க தான் இருக்கியா? ஹே, நீங்கலாம் போங்கடா, நான் அவன் கூட கம்பைன் ஸ்டடி பண்ணனும்.
கம்பைன் ஸ்டடியா? ஏய், எனக்கு எக்ஸாம் போற ஐடியாவே இல்ல. நீ ஒரு வேலை செய், வேற யாரையாவது பாரு.
ப்ளீஸ் நந்து, வேணாம்னு சொல்லாத.
மச்சான், பொண்ணுங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டா என்னால தாங்கிக்கவே முடியலடா. நீ ஒண்ணும் டென்ஷன் ஆகாத. உனக்கு என்ன வேணும்? கம்பைன் ஸ்டடி பண்றதுக்கு ஒரு பார்ட்னர் வேணும், அவ்வளவுதானே? உனக்கு பார்ட்னரா நான் இருக்கேன், ஓகேவா? என்ன மச்சான்?
ஏய் நீயா? உன் கூட ஒரு நாள் இல்ல, லைஃப் லாங் கம்பைன் ஸ்டடி பண்ண நான் ரெடியா இருக்கேன். நீ ரெடியா?
ஒரு நிமிஷம்.
ஏன்டா பண்ற? உங்க எல்லாருக்கும் ஒரு வாரம் ட்ரீட்டா.
இந்தா.
கோலி.
ஏய், யாரு கோலி குடுக்குற? அடிங்கு.
சார் சார் டிக்கெட்டா இருக்கு, கால் டிக்கெட் ஆயிராதுடா.
அடிங்கு வாயிலே
வாடா அந்த பக்கம்.
அமைதியா இரு, அமைதியா இரு, ஓகே?
திவ்யா, இவனை விட சூப்பர் ஆள் ஒருத்தன் இருக்கான், இரு காட்டுறேன். டேய் ஞான சூனியங்களா, டார்லிங்ஸ் வாங்கடா இங்க.
டேய், எதுக்காகடா எங்களை ஞான சூனியன்னு கூப்பிடுற?
நீங்க இப்படி இருந்தா இப்படி தான்டா கூப்பிட முடியும்.
என்ன பத்தி உங்களுக்கு தெரியுமா? அறிவில்லைன்னு சொல்ல வரியா?
ஆக மொத்தத்துல உங்களுக்கு அறிவு இருக்கு.
நீ எதுக்கு கூப்பிட்ட?
ஒண்ணும் இல்லடா, இவங்களோட கம்பைன் ஸ்டடி பண்றதுக்கு ஒரு பார்ட்னர் வேணுமா? நீங்க போறீங்களா?
ஆ போறோம்.
இவங்க கூடவா? இவங்க கூட போறதுக்கு நான் ஒண்ணும் தாழ்ந்து போகல.
ஐயோ
சரி போட்டு விடுறா. நீங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஸ்டடி பண்ணணும். உங்க ரெண்டு பேருக்கும் நீங்க தான் சரியா இருப்பீங்க.
பெஸ்ட் ஐடியா. நீங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஸ்டடி பண்ணிக்கங்க, வேற யாரும் வர மாட்டாங்க. பாய். இவனுங்க தான் பெரிய அறிவாளிங்களா, நமக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதான். ஐயோ ஐயோ.
விக்கி விக்கி, நவ்யாஸ் உன்கிட்ட போனை கொடுக்க சொன்னான்டா.
விக்கி ஜெயிக்கிற மேட்ச்ல நீ டிரா பண்ணதுக்கு கங்க்ராட்ஸ்.
ஓ
எனக்கு இல்ல, ரெஃப்ரி கிட்ட சொல்லு.
அப்பனா மேட்ச் பிக்ஸிங்கா?
எங்கால நாங்க ரெஃப்ரியா போட்டோம். நேரம் பார்த்து அவனும் ஆஃப் சைடுல அடிச்சான். இது கூட அவங்களுக்கு தெரியவே இல்லை.
ஃபுட்பால் மேட்ச்ல சைட் லைன் ரெஃபரிக்கு காசு கொடுத்து ஏமாத்திருக்கியா?
Everything is fair in love and war. ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிதான் ஆகணும் நண்பா. இதெல்லாம் உன்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு புரியாது. ஹேய்,
Hello Mr.Duplicate, என்ன தைரியம்டா உனக்கு? ஆ, என் பேரை சொல்லிட்டு பூர்ணிமா ஃபேமிலியை ஃபூல் பண்ணிருக்க. இன்னும் அந்த குணத்தை விடவே இல்லையா? ஆ, ஏன்டா என்கிட்டயே எப்போ வந்து மாட்டுற? என் பேரை வச்சுக்கிட்டு நீ ஜெயிக்க போறியா? ஆ, ஆட்டம் இன்னும் முடியவே இல்லை, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு.